இன்றைய ராசி பலன் 02.03.2025. மேஷம், எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் உண்டாகலாம். நண்பர்களுடன் சிறு மனக்கசப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம், உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தர்ம காரியங்கள் செய்து மனம் மகிழ்வீர்கள். மிதுனம், குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை உருவாகும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். பெண்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கடகம், கையிருப்பு குறையும். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வரும். பொறுமையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சிம்மம், உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி, பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தோடு வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்பு உருவாகும். துலாம், உங்களுக்கு பயணங்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். வெளிவட்டார நட்பு ஏற்படும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். விருச்சிகம், உடன் பிறந்தவர்களால் குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு குறையும். தனுசு, உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக சற்று சோர்வு, மந்த நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் வாயிலாக சுப செலவுகள் ஏற்படலாம். மகரம், குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமண சுப காரியங்களில் அனுகூல பலன்கள் கிடைக்கும். கும்பம், விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். உற்றார் உறவினர்கள் வழியாக உதவிகள் கிட்டும். மீனம், உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பயணங்களில் புதிய நபர் அறிமுகம் உண்டாகும்.